First year first sem Tamil அலகு அஞ்சாவது மூணு, அதில் மூணாவது தொடரில் வலு உச்சொற்களை நீக்கி எழுதுதல். வலு உச்சொற்களை நீக்குதல். சிலர் பேசுவதை அப்படியே எழுதுகிறார்கள். இதனால் கொச்சையான சொற்கள் தொடர்களில் இடம்பெற்று மொழி வளம் கெடுகிறது. இக்குறையை தவிர்க்க சொற்களுக்குரிய சரியான சொற்களை தெரிந்து கொள்வது இன்றியமையாததாகும். கொச்சை சொற்கள், சரியான சொற்கள். அண்ணாக்கயிறு அருணான் கயிறு. அடமழை அடைமழை. தாவரம் தாழ்வாரம். முழுங்கு விழுங்கு. அவைகள் அவை. இடைஞ்சல் இடைஞ்சல். எலுமிச்சம்பழம் எலுமிச்சைப் பழம். கடப்பாரை கடப்பாரை. கத்திரிக்காய் கத்தரிக்காய். கைமாறு கைம்மாறு. கோடாலி கோடாரி. தலகாணி தலையணை. புடைத்தல் புடைத்தல். இடது பக்கம் இடப்பக்கம். வெண்கலம் வெண்கலம். புஞ்சை புன்செய். பதட்டம் பதற்றம். நோன்பு நோன்பு. தடுமாட்டம் தடுமாற்றம். கருவேப்பிலை கறிவேப்பிலை. ஒருவள் ஒருத்தி. அருகாமையில் அருகில். நோட்ஸ் டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.